உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவார், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், ராஜா கர்த்தாமன், நலன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன் உருவம் பெற்றான், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயக சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தனர். அன்பர்கள் இந்த கருத்தை மல மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்களும் நன்மைகளும் இன்பங்களும் கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி இருபத்தி ஓராவது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், சந்தான சப்தமி. திருவாரூர் தியாகராஜன், நெல்லை நெல்லையப்பர் பவனி, சென்னை மல்லீஸ்வரர் புறப்பாடு, கணநாத நாயனார் குரு பூஜை, சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி சப்தமி நள்ளிரவு இரண்டு பதினாறு வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் காலை ஒன்பது முப்பது வரை, யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி viruchagam ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், திருடு போன பொருட்கள் விரைவில் கிடைக்க. நமது உடைமைகளை மற்றவர்கள் திருடி கொள்வது என்பது இன்றைய காலகட்டத்திலே அதிகரித்து வருகிறது. பட்டபகலிலே நமது கண்ணுக்கு முன்னாலே நமது பொருட்களை திருடர்கள் திருடிச் செல்கிறார். அப்படிப்பட்ட திருடர்கள் பார்ப்பதற்கு பகட்டாய் தெரிவார்கள். பட்டப்பகலில் திருடர்கள் உட்கருத்தை பகட்டான ஆடை ஆடைகள் மறைத்து விடுகின்றன. பொதுவாக எல்லாரது வாழ்விலும் பொருட்கள் திருடு போவதில்லை. ஜோதிடத்தின்படி ஒரு சிலரது ஜாதகத்திலே ஆறாம் வீட்டுக்கு உரியவர் லக்னத்துக்கு எட்டில் இருந்தார். அந்த ஜாதகரின் பொருட்களை அந்த தசா புத்தி அந்தரம் வரும்பொழுது மற்றவர்கள் திருடி கொள்வார். திருட்டு போனவுடன் காவல்துறையில் புகார் செய்கிறோம். சில சமயங்கள் அவர்களால் கண்டுபிடித்து தர தாமதமாகும். திருட்டு சம்பந்தப்பட்ட புகார்களை கொடுக்கும் அதே நேரத்தில் மற்றவர் பொருளை அபகரித்து வைத்துள்ளவர்களையும் கண்டித்து தண்டித்து திருடிய பொருட்களை திரும்பி கொடுக்கும் படி தெய்வத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் ஒன்பது வாரத்துக்குள் திருடிய பொருள் கிடைக்க செய்யும் வல்லமை யமதர்ம ராஜாவுக்கு உள்ளது. அவர் நல்லவர்களுக்கு தர்மராஜா, தீயவர்களுக்கு யமதர்ம ராஜா. நல்லதே செய்பவர்களை யமதர்ம ராஜா உலகை விட்டு விடுவித்து அழைத்து செல்லும் போது பூ பல்லக்கிலும் தீயவர்களை கயிற்றில் கட்டி இழுத்தும் செல்வார் என்று சொல்லப்பட்டுள்ளது. யமதர்ம ராஜாவை வணங்கியவர்கள் அவர் கைவிட மாட்டார். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், பொருட்கள் திருடு போனாலும் மற்றவர்கள் நமது அசையாத சொத்துக்களை மிரட்டி எடுத்து வைத்து கொண்டால் வாங்கிய கடனை கொடுக்க முடியாது என்று ஒருவர் சொன்னால் பங்காளிகளுடைய சொத்து மாற்று விவரத்துடன் அனுபவித்து கொண்டு தனக்கே உரிமையாக்கி கொண்டால் இவையெல்லாம் திருட்டு கணக்கில் வந்துவிடும். எனவே கைவிட்டு போன பொருட்கள் கிடைத்திட உங்கள் பகுதியில் அமைந்துள்ள யமதர்ம ராஜாவுக்கு ஒன்பது சனிக்கிழமையில் நெய்விளக்கு ஏற்றி கோரிக்கை வைத்து வந்தார். பொருட்களை எடுத்துக்கொண்டவர் மனதிலே யமதர்ம ராஜா உறைந்து எடுத்தவர்களுடைய சிரமத்தை கொடுப்பார். ஒன்பது வார முடிவுக்குள் கைவிட்டு போன பொருட்கள் வந்து சேரும். நம்பிக்கையோடு செய்து பலர் பயனடைந்த அனுபவ பரிகாரம் இது. இரண்டாவது பரிகாரம், யமதர்மர் ஆலயம் செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகே வெளியிடத்தில் ஓப்பன் பிளேஸ் ஒரு சனிக்கிழமை ஒன்பது சூடத்தை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்து ஏற்றி தெற்கு பக்கமாக சூடத்தை பார்த்து நின்று யமதர்ம ராஜாவை நினைத்து கோரிக்கைகளை சொல்ல வேண்டும். இதுபோல் ஒன்பது சனிக்கிழமைகள் செய்ய வேண்டும். ஒன்பது வார முடிவுக்குள் கைவிட்டு போன பொருட்கள் வந்து சேரும். யமதர்ம ராஜா இருப்பது தெற்கு திசையில் என்பதால் தெற்கு முகமாக நின்று வணங்க வேண்டும். இப்படிப்பட்ட பொருத்தமான பகுதிகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புங்கிய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மொழியனும் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாம் பகுதி, ஆறாவது பாவம், ஆறாவது வீடு, ரண ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியை பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். விதவிதமான நோய்கள், அதற்கான அமைப்புகள். ஒன்பதில் கேது நிற்க அவர் செவ்வாயால் பார்க்கப்பட்டால் மேற்கண்ட அமைப்பு உள்ள ஜாதகர்களுக்கு ஒன்றோ பலமோ காணப்பட்டால் மோசமான தசா புத்தியில் பக்கவாதம் வரும். கன்னி லக்னக்காரர்களுக்கு சூரியனின் துலாமின் ரா நீச்சம் பெற்று புதன் ராகுவோடு கூடி நிற்க மேற்கண்ட அமைப்பில் உள்ள ஜாதகருக்கு ஒன்றோ பலமோ காணப்பட்டார் மோசமான தசை புத்திகளில் பக்கவாதம் வரும். எந்த காரணத்தால் நோய் தாக்குகிறதோ அந்த கிரகத்துக்குரிய பரிகாரத்தை சிரத்தையுடன் செய்தால் நோயின் பாதிப்பு குறையும். மனநோய். சந்திரனுடைய ராகு கூடி ஆறில் நிற்பது மனக்குழப்பத்தை தரும். சந்திரன் நீச்சம் பெற்று தீய கிரகங்களுடைய பார்வையை பெற்றால் மனநோய்கள் வரும். ஐந்தில் சந்திரன் பலம் குறைந்து நிற்க, ஐந்தாம் அதிபர் பலம் குறைந்து நிற்க மனநோய்கள் வரும். ஐந்தில் சனி புதன் சந்திரன் கூடி நிற்க மனநோய்கள் வரும். ஐந்தாம் அதிபர் சந்திரன் அமைந்து அவருடன் புதன் சனி கூடி எங்கு அமர்ந்தாலும் மனநோய் வரும். லக்னாதிபதி பன்னிரெண்டிலே மறைந்து வேறு ஒரு அசுபருடன் புதனோடு கூடி நிற்க மனநோய் வரும். லக்கணத்திலே சனி இருக்க ஏழில் செவ்வாய் இருக்க ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது மனநோய்களை தரும். இப்படி இதனுடைய தொடர்ச்சியை நாளை தினம் பார்க்கும் பொழுது கண் நோய்க்கான அமைப்பையும் கூடுதலாக நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு அன்னை துர்காவின் அன்பை பெற்ற மூன்று ராசிக்காரர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிய வேண்டுமென்றால் இந்த பதிவை நீங்கள் உற்று கேட்க வேண்டும். சைத்ரா நவராத்திரி நாட்களிலே துர்கா தேவி சிறப்பாக வழிபடப்படுகின்றார். இந்த ஒன்பது நாட்களும் துர்கா தேவியை அர்ப்பணிப்புடன் வழிபட்டு விரதமும் இருப்பார். துர்கா தேவியின் அருளை பெறவும் மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த ஒன்பது நாட்கள் வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின்படி குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு துர்கா தேவி எப்பொழுதும் நன்மை செய்வார். இந்த ராசிகளை துர்கா தேவி மிகவும் பிடிக்கும். இந்த ராசிகளுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும்படி துர்கா தேவி பார்த்து கொள்வார். துர்கா தேவியின் அருள் பெற்ற எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? துர்கா தேவிக்கு மிகவும் பிடிக்கும் போன்ற விவரங்களை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். துர்காதேவியின் அருள் இருந்தால் வாழ்வில் மகிழ்ச்சியுடன் வெற்றி செல்வமும் கிடைக்கும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பண பிரச்சனைகள் இருக்காது. பொருளாதார பிரச்சனைகளும் ஏற்படாது. உங்கள் ராசி இதில் இருக்கிறதா என்பதை இப்பொழுதே சரிபார்த்து கொள்ளவும்.
ரிஷப ராசிக்காரர்கள் மீது துர்காதேவி மிகுந்த அன்பு உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு துர்காதேவியின் ஆசிகள் எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் எப்பொழுதும் வெற்றியை அடைவீர்கள். புகழ் மற்றும் கௌரவத்தை பெறுவதோடு நீங்கள் பணத்தையும் பெறுவீர்கள். நிதி சிக்கலும் இருக்காது. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். துர்கா தேவி சிங்கத்தின் மீது சவாரி செய்கின்றார். துர்கா தேவி சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் நேசிக்கின்றார். இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதும் வெற்றியை அடைவார். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பிறவியிலே தலைவர்கள், நல்ல பணம் சம்பாதிப்பதோடு அவர்கள் புகழும் கௌரவத்தையும் பெறுவார். அவர்கள் அரசியல் மற்றும் வணிகத்தில் சிறந்து விளங்குகிறார். அடுத்தது thulam ராசி. துர்கா தேவி thulam ராசிக்காரர்களையும் விரும்புகிறார். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் பாசம் உள்ளவர்கள். இந்த ராசிக்காரர்கள் துர்கா தேவியின் அருள் ஆசி எப்பொழுதும் இருக்கும். துர்கா தேவியின் அருளால் எப்பொழுதும் இவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறார். உங்களுக்கு புகழும் கௌரவமும் கிடைக்க, நிதி சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்க, மகிழ்ச்சியாக இருக்க துர்காதேவி உங்களுக்கு உதவி செய்கின்றார். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து இதை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, உங்கள் புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். சொல்லப்பட்ட கருத்து தெய்வீக கருத்து, அதிலே மாற்று கருத்து இல்லை. இது கற்பனையும் கலந்தது அல்ல, நிஜமே என்பதை அன்பர்கள் மனதில் ஏற்றுக்கொண்டு இதை புரிந்து தெரிந்து அறிந்து நடந்து கொண்டால் உங்களுக்கு நல்லது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. மாத பலன், வருஷ பலன், பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகிய பலாபலன்கள் இந்த பகுதியில் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அதிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுவான பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தின் மேலதிகாரிகள் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பண வரவு ஓரளவு திருப்தி தரும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மனதிலே அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். உங்கள் பணிகளை நீங்களே செய்வது நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு ஓரளவு திருப்தி தரும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். உங்கள் பணிகளை நீங்களே செய்வது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பணியாளருக்காக செலவு செய்ய நேரிடும். லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று சிலர் ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகம் கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடு எடுத்துக்கொள்ளவும். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். இனிமையான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வார்கள். இனிமையான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து அனைத்து விதமான சந்திராஷ்ட தின தீட்சணியில் இருந்து விடுபடலாம். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல் இருப்பீர்கள். சிலரின் தவறுகள் சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாலைகள் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லாரும் தவறாக புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து நீங்கும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லாம் தவறாக புரிந்து கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.